மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் ஆலங்குளத்தில் ஆண் பெண் காவலர்கள் மற்றும் காவலர் குடும்பங்களுக்கு பொங்கல் விளையாட்டுப் போட்டி தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பரிசு வழங்கி பாராட்டு. காவலர்களுக்கு பணியின் போது ஏற்படும் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் முதன்முறையாக ஆலங்குளம் காவல் நிலையம் அருகே உள்ள திடலில் ஆண் பெண் காவலர்கள் மற்றும் காவலர் குடும்பங்களைச் சேர்ந்த சிறுவர் சிறுமிகளுக்கு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. பலூன் உடைத்தல், பந்து கடத்துதல், ஆண் பெண் காவலர்களுக்கு கயிறு இழுத்தல், பானை உடைத்தல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் ஆண் பெண் காவலர்கள், காவலர்கள் குடும்பங்களைச் சேர்ந்த சிறுவர் சிறுமிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். சிறுவர்களுக்கு கபடி போட்டியும் நடைபெற்றது. முன்னதாக ஆலங்குளம் காவல் நிலையத்தில் காவலர்கள் சார்பில் பொங்கல் வைக்கப்பட்டது. தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சுரேஷ்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தலைமை தாங்கி பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்து போட்டியில் வெற்றி பெற்ற போலீசார் மற்றும் போலீசார் குடும்பங்களைச் சேர்ந்த சிறுவர் சிறுமிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டி பேசினார். அப்போது அவர் கூறுகையில், நீங்கள் அனைவரும் ஒவ்வொரு வகையில் திறமையானவர்கள். உங்களுக்குள் உள்ள திறமைகளை நீங்கள் வெளிக்கொண்டு வர தயங்கக்கூடாது. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என்று கூறினார். இந்த விழாவில் தென்காசி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ், துணை காவல் கண்காணிப்பாளர் பர்னபாஸ், ஆய்வாளர்கள் சாகுல் ஹமீது, செந்தில் மாறன், லட்சுமி பிரபா, உதவி ஆய்வாளர்கள் சின்னத்துரை, முத்துப்பாண்டி, செந்தில் ராணி, பிரியா உட்பட தலைமை காவலர்கள், பெண் காவலர்கள், காவலர்கள், காவலர்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். ஆலங்குளம் காவல் நிலையம் தலைமை காவலர் முருகன் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். காவல்துறை சார்பில் நடைபெற்ற பொங்கல் நிகழ்வுகளை, விளையாட்டுப் போட்டிகளை தற்போது பார்க்கலாம்.